தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Chennai முடிச்சூர் லிங்கம் நகரைச் சேர்ந்தவர் பாலாஜி, வயது 42. ஒரகடத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மேலாளராக உள்ளார். இவரது மனைவி மகேஸ்வரி. தம்பதிக்கு மாற்றுத்திறனாளி குழந்தை உள்ளது. வியாழனன்று காலை 7:30 மணிக்கு பாலாஜி வேலைக்கு கிளம்பினார். மகேஸ்வரியும் குழந்தையும் வீட்டில் தனியாக இருந்தனர். காலை 9:45 மணிக்கு இருவரும் வெளியே கிளம்பினர். பெருங்களத்தூருக்கு குழந்தையை டியூஷன் அழைத்து சென்றார் மகேஸ்வரி. பயிற்சி முடிந்து மதியம் 12:30 மணிக்கு வீட்டிற்கு திரும்பினார். அப்போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. அதிர்ச்சியடைந்த மகேஸ்வரி வீட்டிற்குள் சென்று பார்த்தார். பீரோவில் இருந்த 40 சவரன் நகை, 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை காணவில்லை. ஆனால் பீரோ உடைக்கப்படாமல் அப்படியே இருந்துள்ளது. டப்பாவில் வைக்கப்பட்டிருந்த சாவி எடுத்து பீரோ திறக்கப்பட்டுள்ளது. நன்கு நோட்டமிட்டு ஆள் திருடியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதுகுறித்து பீர்க்கன்கரணை போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. தடவியல் நிபுணர்கள் கைரேகை பதிவு செய்ய வரவழைக்கப்பட்டனர். ஆய்வில் ஒரு கைரேகை கூட பதிவாகவில்லை என கூறப்படுகிறது. திருட்டு நடந்த வீட்டுக்கு அருகில் கண்காணிப்பு கேமரா எதுவும் இல்லை. நன்கு தெரிந்தவர்களே திருடியிருக்கக்கூடும் என போலீசாரும் சந்தேகப்படுகின்றனர். சமீபத்தில்தான் வங்கி லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த நகை மீட்கப்பட்டுள்ளது. வீட்டு விசேஷத்திற்காக எடுத்து வந்து வைத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போய் பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா பீரோவில் இருந்த எதுவுமே இல்லை. கேஷு, நகை மட்டுமே 40 பவுன். என்னோட ஸ்பெஷல் கிட்ட அவளோட ஃப்யூச்சருக்காக லாக்டவுன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சது. அவளை நார்மல் ஸ்கூல் கூடமே கிடையாது, ஸ்பெஷல் ஸ்கூலில் போட்டிருக்கோம். அதுக்காக சேர்த்து வச்சது. யார் வந்து எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. தயவு செஞ்சு எடுத்தா கொடுத்துருங்க.
யாருன்னு தெரியுதாக்கா? ஓரளவு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு தெரியல, நான் யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு க்ளோஸ் கிடையாது. ஏன்னா ஸ்பெஷலுங்கிறதால நான் உள்ளே தான் மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். வெளியில யார்கிட்டயும் பேச மாட்டேன், யார்கிட்டையும் கூட்டிட்டு போக மாட்டேன். அவகிட்டயே பேசிட்டு அவளுக்கு ஏதாவது கொடுத்துட்டு ஏதாவது வீட்டிலே இருந்தால் இதுவாக இருக்கும்னு தான் நான் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸே போட்டு விட்டேன். 1 hour போயிட்டு வர மாதிரி போயிட்டு எப்போவுமே 11:30க்குள்ளே வந்துடுவேன். நேற்று சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்து பார்த்தா யாரோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த எதிர்த்த வீட்டு பொண்ணு தான் சொல்லிச்சு, யாரோ ஷர்ட் வந்து ப்ளூ கலரில் போட்டிருந்தாங்க, ஹேர் அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் கர்ச்சிப்பை வச்சு வைப் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொல்ல வரீங்கக்கா உயர் அதிகாரிகளுக்கு?
தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி தாங்க. இது எனக்கு குடும்பம் இல்லை, என் பொண்ணு ஃப்யூச்சருக்காக நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் எடுத்தா கொடுத்துருங்க. அவங்களுக்கும் அது மட்டும் தானே கெஞ்சி கேட்கும்.
நார்மல் ஸ்கூல் கூடமே இல்லை, ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட்டு நான் படிக்க வச்சுட்டு ஒன்னொன்னையும் அவ கூடயே போயிட்டு வந்துட்டு இருக்கேன். 5 வருஷமா அவ கூட ஓடிட்டு வந்துட்டு இருக்கேன்.